Hi friends, welcome to Salem Punitha's Recipes. உங்களுக்கு பருப்பு சாப்பிட்டாவே வயிறு வலிக்குது, முதுகு வலிக்குது, முட்டி வலிக்குதா? உங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. பருப்பே வேக வைக்காமல் நாம் காய்கறி வச்சே பிஸிபேளாபாத் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப அத்தன்டிக்கான டேஸ்ட்டில் இருக்கும். இது செய்கிறதுக்கு நம்ம எஸ்பிஆர் ஹோம்மேட் மசாலாவோட பிஸிபேளாபாத் மசாலா இருந்தாவே போதுங்க. ரொம்ப ஈஸியாக ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ண வேண்டாம். எந்தெந்த டைமில் என்னென்ன சேர்த்தணும்னு அப்போ தான் புரியும் உங்களுக்கு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய ரெசிபிஸ் கொடுத்துட்டே இருப்பேன். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். இந்த காய்கறிகள்லாம் நம்ம பருப்பே இல்லாமல் பிஸிபேளாபாத் செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு குக்கர் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து 150 கிராம்ஸ் அளவுக்கு தோல் சீவின மஞ்சள் பூசணி எடுத்துக்கலாம். இது கூடவே 2 பெரிய தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் முழுங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு 4 விசில் விட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் 1/2 கப் அளவுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக இருந்தால் அப்படியே முழுசாக எடுத்துக்கலாம். இல்லைன்னா நம்ம வந்து ரெண்டாக ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய கேரட் அதை வந்து இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு முருங்கைக்காய் அதுவும் பெருசாக இருந்தது, ஒன்றே ஒன்று போதுன்னு நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு வாணலியில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இதையெல்லாம் போட்டு நம்ம வந்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வதக்கிறப்ப அந்த பச்சை வாசனை போயிடும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. இது கூட நல்லா வேகிற அளவுக்கு முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து அது வேகட்டும். இப்போ நம்ம வேக வச்ச பூசணியை பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம நல்லா கடைஞ்சி விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி மத்து வச்சு கடைஞ்சி விட்டுக்கலாங்க, நல்லாயிருக்கும். எல்லோரும் ஒரு மத்து வச்சுக்கிறது நல்லது, எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். பருப்பு கடையிறதுக்கு, நம்ம கீரை கடையிறதுக்கெலாம் யூஸ் ஆகும். பாருங்கள் நல்லா கடைஞ்சிட்டேன். இப்போது அதை அப்படியே இருக்கட்டும். இப்போ காய்கறிலாம் வெந்துருச்சு. இது கூட நம்ம எஸ்பிஆர் ஹோம்மேட் மசாலாவோட பிஸிபேளாபாத் மசாலா அதை நம்ம சேர்த்துக்கலாம். அதை வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தேவையானா இன்னும் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து 1 கப் அளவு தான் ரைஸ் எடுக்க போகிறேன். அதனால் 2 டீஸ்பூன் அளவுக்கே போதும், கரெக்டாக இருக்கும். நமக்கு காரம் மட்டும்தான் தேவைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்துக்கலாம். நல்லா கொஞ்ச நேரம் வேகட்டும். இது கூட நான் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரம் அதிகமாக வேணும்னா 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம்.
கூடவே நம்ம பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வேகட்டும். வெந்த இந்த காயை நம்ம அப்படியே எடுத்து நம்ம வேக வச்சு வச்சுருக்குறோம் இல்லைங்களா பூசணி, அது கூட சேர்த்துக்கலாம். இப்போது அதை நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நமக்கு அப்படியே வாசம் வந்து அப்படியே வந்து நம்ம பருப்பு போட்டு செய்கிறோம் பார்த்திங்களா, அதே மாதிரி இருக்கும். இது கூடவே நம்ம கொஞ்சமாக வெல்லம், எப்போவுமே பிஸிபேளாபாத் வந்து ஒரிஜினலாக கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தேவைன்னா அதை போட்டுக்கலாம், வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் இப்போ அரிசியை வடித்து வச்சுருக்கேன். இந்த சாதத்தை நல்லா வந்து நல்லா மசிச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நல்லா பிஸிபேளாபாத் நல்லா கொழ கொழன்னு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். சூடாக இருக்கிறப்பவே நம்ம வந்து நல்லா மசிச்சு விட்டால் சீக்கிரமாக மசிஞ்சிரும். ஆறுன பிற்பாடு மசியறதை விட நம்ம வந்து சூடாக இருக்கிறப்பவே மசிஞ்சிரும். இப்போ நம்ம மசிச்சுட்டு நம்ம செஞ்சு வச்சுருக்கிற அந்த குழம்ப இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சம் நம்ம மசிச்சு விட்டுருக்கிறதுனால வந்து கட்டி கட்டியாக வரும். அதனால் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொழ கொழன்னு நல்லா வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. ஏன்னா வந்து நம்ம சாதத்தை வடிச்சிட்டு செய்கிறப்ப நம்ம எந்த மாதிரி செஞ்சு வைக்கிறோமோ அதே மாதிரி தாங்க நம்ம ஆறிட்டாலும் அதே கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். அதனால் சாதத்தை வடிச்சிட்டு செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா பதமாகவும் இருக்குங்க. இப்போ நம்ம இது கூட நல்லா பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தலையை சேர்த்துக்கலாம். எஸ்பிஆர் ஹோம்மேட் மசாலாவோட பிஸிபேளாபாத் பவுடர் போட்டு செஞ்சால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ அத்தன்டிக்காக இருக்குங்க இந்த மசாலா. வாங்குகிற எல்லாருமே அதை தாங்க சொல்கிறாங்க, ரொம்பவே அத்தன்டிக்கான டேஸ்ட்டில் இருக்குது, சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ தாளிக்கிறதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்ருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் பிஸிபேளாபாத் டேஸ்ட்டே தனியாக தாங்க இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் இது கூட கடுகு உளுத்தம்பருப்பு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது கூட உடச்ச முந்திரி ஒரு 10 முந்திரி சேர்த்துக்கிறேன். முந்திரி வந்து நம்மளோட விருப்பம்தான், கட்டாயம் சேர்த்தணும்னு இல்லை. இதை போட்டால் வந்து சாப்பிட்றப்ப கடிக்கிறப்ப நல்லா அது ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதுக்காக தான் நான் போடுவேன். நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே தூக்கி நம்ம கலந்து வச்சுருக்கிற பிசிபேளாபாத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்தாச்சு, நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. 1 கப் தாங்க நான் எடுத்தேன், அதுக்கே இவ்வளோ சாதம் இருக்குது. சின்ன குடும்பம்னா பார்த்து கம்மியாக கூடயும் செஞ்சுக்கலாம். நான் வந்து கெஸ்ட்டு வராங்கங்கிறதுக்காக செஞ்சுருக்கேன். மணக்க மணக்க நமக்கு வந்து சூப்பராக பிஸிபேளாபாத் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளை வச்சு செய்யுங்க. இந்த மாதிரி காய்கறியை வேக வச்சு செய்யுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டில் எந்த மாறுபாடும் இருக்காது, இன்னமும் டேஸ்ட் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.